Chennai அம்பத்தூரில் உள்ள உணவுப் பொருள் கடத்தல் தடுப்பு பிரிவு அலுவலக கட்டிடம் மழையால் சேதமடைந்திருக்கிறது. இதனை நாம் உடனுக்குடன் நேரலையில் பார்த்து வருகிறோம். கட்டிடத்தின் மேற்பூச்சுகள் பெயர்ந்து மழைநீர் சொட்டுவதால் காவலர்கள் கடும் அவதியடைந்து வருகிறார்கள். இது பற்றிய கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் பார்த்திபன். அவரிடம் விவரங்களை கேட்டு பெறலாம். பார்த்திபன், அரசு அலுவலகம் செயல்படும் கட்டிடம் எப்போது சேதமடைந்தது? இது குறித்து உரிய அதிகாரிகளுக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டதா? எப்போது இவை சரி செய்யப்படும் என்று தகவல் வெளியாக இருக்கா?
உமா, சென்னை அம்பத்தூர் மேனாம்பேடு பகுதியில் இருக்கக்கூடிய உணவு கடத்தல் பிரிவு அதிகாரிகளுக்கு இந்த வாடகை அரசு சார்பாக வாடகை கட்டிடம் ஒன்று செயல்படுகிறது. இந்த கட்டிடத்தில் இருக்கக்கூடிய அதிகாரிகள் வந்து இந்த உணவு கடத்தல் பிரிவு மற்றும் இந்த ரேஷன் அரிசி பொருட்கள் கடத்தல், அது மட்டும் இல்லாமல் இந்த வண்ணார்பேட்டையிலிருந்து வரக்கூடிய கண்டெய்னர் லாரி, குறிப்பாக இந்த பெட்ரோல் ஏற்றி வரக்கூடிய கண்டெய்னர் லாரில இருந்து கலப்படம் செய்யப்படுகிறது பிடித்து விசாரணை மேற்கொண்டு வருகிறார்கள். இவர்களுக்கு வந்து இங்க மேனாம்பேடு பகுதிகளில அந்த கட்டிடம் வாடகைக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது அரசு சார்பாக. ஆனா அரசு சார்பாக கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த கட்டிடத்துல தற்போது மழையின் காரணமாக ஆஹ் உள்ள மேல இருக்கக்கூடிய அந்த மேல் தளம் இடிந்து விழுந்திருக்கிறது. விழக்கூடிய இந்த தளம் வந்து கீழே திடீரென விழுந்ததால் வந்து அங்க இருக்கக்கூடிய போலீஸ் அதிகாரிகள் வந்து கடும் சிரமத்துக்கு ஆளாகி இருக்கிறார்கள். அந்த திமுக ஆட்சியில வந்து பொதுமக்களுடைய இயல்பு வாழ்க்கையும் பாதிக்கப்பட்டிருக்கிறது ஆங்காங்கே மழையின் காரணமாக. இது போன்ற ஒரு வாடகை கட்டிடம் வாடகை கட்டிடம் தரம் இல்லாமல் இருக்கிறது. பல முறை இங்க இருக்கக்கூடிய அதிகாரிகள் வந்து தங்களுடைய கோரிக்கைகளை சொல்லியிருக்கிறார்கள். ஆனா இதுவரை அரசு சார்பாக எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்காத நிலையில தற்போது நம்ம பார்க்கக்கூடிய அந்த காட்சிகளே தெரிய வரும். மேல் தளம் வந்து முழுவதுமாக இடிந்து கீழே வந்து அந்த தளத்துக்கு பயன்படுத்தக்கூடிய துருப்பிடித்த கம்பிகள் தெரியக்கூடிய காட்சிகளும் வந்து நம்மால் காண முடிகிறது. இது போன்ற ஒரு சூழ்நிலையில பயத்துடனே உள்ளே அமர்ந்து பணி செய்யக்கூடிய சூழ்நிலை இந்த காவலர்களுக்கு, குறிப்பாக உணவு கடத்தல் பிரிவு சேர்ந்த காவலர்களுக்கு இந்த நிலைமை ஏற்பட்டிருக்கிறது. இது மட்டும் அல்லாமல் இவர்கள் வந்து புது கட்டிடம் வேண்டும் என்று கோரிக்கை பலமுறை கோரிக்கை வைத்திருக்கிறார்கள். இருந்த போதிலும் இதுவரை கோரிக்கைக்கு செவி சாய்க்காத இந்த அரசை இன்னும் எப்போது செவி சாய்க்கும் என்ற ஒரு கேள்விக்குறியும் எழுந்திருக்கிறது. ஆஹ் இந்த அரசு சார்ந்த இவர்கள் கைது செய்யப்படுகிற நடவடிக்கைகள் தேவைப்படக்கூடிய நீதிமன்ற ஆவணங்கள்லாம் வந்து ஒரு மர பீரோல வைக்கப்பட்டிருக்கிறது. அந்த மர பீரோ முழுவதுமே அந்த இடம் வந்து ஆஹ் மேல் தளம் விழுந்து கீழே விழுந்து தண்ணீர் சொட்ட சொட்ட நனைந்து கொண்டிருப்பதால் தார்பாயை கொண்டு மூடக்கூடிய ஒரு அவலநிலை இவர்களுக்கு ஏற்பட்டிருக்கிறது. இனியாவது இந்த விளம்பர அரசு இவர்களுடைய கோரிக்கையை ஏற்று இவர்களுக்கு அந்த புது கட்டிடம் அமைத்து தர நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என்பது அங்க இருக்கக்கூடிய காவலர்களுடைய கோரிக்கையாகவும் அது மட்டும் இல்லாமல் பொதுமக்களுடைய கோரிக்கையாகவும் இருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது.
உங்களுடைய விரிவான விவரங்களுக்கு நன்றி பார்த்திபன்.